நமஸ்தே. Sri Paramjyothi Bhagavathi Bhagavan சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரைச் சேர்ந்த அருணா மித்தல். சமீபத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இது எனக்கு இதுவரை என் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய அற்புதமாகும். ஆறு மாதங்களுக்கு முன்பு திடீரென ஒரு நாள் சில போலீசாரும் சில வங்கி அதிகாரிகளும் என் வீட்டிற்கு வந்து நீதிமன்ற உத்தரவை காட்டி என்னை என் சொந்த வீட்டிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். நான் பலமுறை முறையிட்ட பின்னரும் அவர்கள் கேட்கவில்லை. நான் யாருக்கு வங்கி கடன் உத்தரவாதம் அளித்தேனோ அந்த நபர் கடனை திருப்பிச் செலுத்தவில்லை என்றும், எனவே எனது வீட்டை விற்று நான் அதை செலுத்த வேண்டும் என்று அவர்கள் கூறினர். நான் செய்வதறியாது அமைதியாக இருந்தேன். என் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டு அடுத்த கணமே சாலையில் இருந்தேன். இது போன்ற வழக்குகள் பல வருடங்களாக நீடிக்கும் என்றும், எப்போது தீர்வு கிடைக்கும் என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும் என்றும் என் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் கூறினர். நான் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்து இந்த திடீர் பேரிடரை எதிர்கொள்ள வலிமை கேட்டேன். என் பிரார்த்தனைகளில் நான் விரைவில் என் வீட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்று வேண்டினேன். நான் தினமும் மந்திர ஜபம் செய்து கொண்டே இருந்தேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் என் பிரார்த்தனையை கேட்டு மக்களின் அனைத்து அனுமானங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து அவர் எப்போதும் என்னுடன் இருக்கிறார் என்று எனது நம்பிக்கையை உறுதிப்படுத்தினார். உயர்நீதிமன்றம் எனக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. என் வீட்டிலேயே தங்க அனுமதித்தது. இப்போது என் வீடு முற்றிலும் எனக்கே சொந்தமாகும். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.